ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பதிவுன்னா, ஒரு எலுமிச்சை மரம் செடி வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் 6 மாதம் காய் காய்ச்சிட்டு அந்த செடிக்கு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். மீண்டும் வாங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோக்கு உள்ளே வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம். மக்களை மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். வாங்க எலுமிச்சை செடியை பார்க்கலாம் வாங்கன்னு அழைக்கிறோம். வாங்க வாங்கன்னு தொடர்ந்து உங்களை அழைக்கிறோம். வாங்க எலுமிச்சை பழத்தை காட்டுறேன், வாங்க வாங்க காட்டுறேன் வாங்க. மீண்டும் மீண்டும் அதை ஒரு எலுமிச்சை செடி வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு பார்த்துங்க. செடியை பார்த்துருங்க, ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த செடி. ஆனால் 6 மாதத்தில் காய் நல்லா காய்ச்சிது. ஆனால் 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்குள்ளே பூவெல்லாம் 3 மாதத்தில் பூவெல்லாம் பூ பூத்த ஆரம்பிச்சிட்டு. இது ஒரு ஒட்டு மரம் தான், பெருசாக இல்லை, ஒட்டு மரம் தான். ஆனால் அந்த மரம் வந்து வளர்த்தி வளராது. கொஞ்சம் ஹைட்டெல்லாம் பார்த்துங்க, ஹைட்டை பாருங்கள், இவ்வளோ தான் வளர்த்தி பார்த்துருங்க. ஆனால் ஒரு 6 மாதம்லாம் 3 மாதத்துல பூவெல்லாம் அப்படியே உருந்துட்டே இருந்துச்சு. நான் கேட்டேன், ஒரு கடையில் போய் கேட்டேன், இந்த இதெல்லாம் இந்த உர செடியெல்லாம் இந்த உரம் மருந்தெல்லாம் விற்பாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டதுக்கு, ஆனால் ஒரு 3 மாதத்துல எப்படிங்க இப்போ நல்லா இப்போ தான் வாங்கினேங்க, வாங்கி ஒரு 3 மாதத்துல பூவெல்லாம் உருந்துட்டு இருக்குங்க, என்ன காரணம்னு கேட்டேன். அவங்க வந்து ஒரு மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து வந்து நான் மேலே அடிச்சு பார்த்துருங்க. அந்த மருந்து நான் அவங்க கரெக்டாக அந்த பேர் கரெக்டாக தெரியல, ஆனால் தெரிந்தால் சொல்லிருப்பேன். அந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த பேர் அந்த டிம் அந்த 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 இது வந்து அந்த இது பேர் உள்ள இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது கரெக்டாக தெரியல. அந்த மருந்து வந்து அடிச்சு அது நீங்கள் அவங்க கேட்டாலும் கொடுப்பாங்க, அந்த உரக்கடையில் கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த இப்படி பூ ஊறுது என்ன காரணம்னு கேட்டால் அவங்களே தர்றாங்க. அது இப்போ அந்த இது வந்து நான் பதிவு போடலாம்னு பார்த்தா அந்த அது வாங்கினது மறந்துட்டேன், சாரி மன்னிச்சிடுங்க. இப்போ வந்து இப்போ ஒரு வருஷத்தில் நல்லா காய்க்க ஆரம்பிச்சுருங்க. நல்ல நல்லா எலுமிச்சை நல்லா காய்க்க பாருங்க. பாருங்கள், எலுமிச்சை பழத்தை காமிக்க பாருங்க. வாங்கி இந்த செடி வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. நான் 6 மாதம் 3 மாதத்தில் பூ பூக்கிறது, பூவெல்லாம் கீழே உருந்துட்டு, அதனால தான் உரக்கடையில் வந்து கேட்டேன். ஐடியா கேட்டு பார்த்துங்க, அவங்க பூவெல்லாம் உருந்துட்டு இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து உரக்கடையில் இந்த மருந்து கொடுத்தாங்க. அது மேலே அடிச்சு பார்த்துங்க, அதுக்கு பூ உருளவே இல்லை. அதில் எலுமிச்சை காய் பிடிச்சி பாருங்க, எத்தனை காய் பிடிச்சிருக்கு, நிறைய காய் பிடிச்சிருக்கு பாருங்க. ஆனால் மரம் வந்து வளரல, மரம் வந்து சரியாக வளர்த்தில பாருங்க. நானே முதல்ல கேட்டேன், மரம் வந்து வளருமான்னு கேட்டால் அவங்க வளராது, அப்படி மரம் வந்து குள்ளமாக தான் இருக்கும், ஆனால் காய் நல்லா பிடிக்கும்னு சொன்னாங்க. கரெக்டாக காய் அவங்க சொன்ன வந்து காய் நல்லா பிடிச்சி பாருங்க. காய் நல்லா பக்கத்தில் காமிக்க பாருங்க, தெரியுதா? ஆ பாருங்க, எவ்வளோ எவ்வளோ காய் பிடிச்சிருக்குங்க, கொத்து கொத்தாக கிடக்கு பாருங்க காய். கிளியாக தெரியுதா பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? ஆனால் நல்ல காய் உள்ளே எல்லாம் ஃபுல்லாக காமிக்கிறேன், காயெல்லாம் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. மேலே கீழே காய் நல்லா பிடிச்சி பாருங்க. ஆ என்ன பாருங்க. ஆனால் எலுமிச்சம் வைக்கிற தப்பு இல்லைங்க. ஆனால் நல்ல காய். நான் இவ்வளோ எனக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க சொல்ல நம்பிக்கை இல்லை பார்த்துருங்க. இந்த காய் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிற பாருங்க. ஆ எவ்வளோ காய் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்க, சசன்னு பிடிச்சிருங்கோ. என்ன பாருங்க, உள்ள எல்லாம் தெரிதா பாருங்க. உள்ள நல்லா பழுத்து கிடக்கு பாருங்க. உள்ள சின்னது பெருவிட்டு எல்லாம் செடிக்குள்ளே மறைஞ்சு மறைஞ்சு கிடக்கும். கரெக்டாக தெரியல, அந்த செடிக்குள்ளே கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் மரம் பரவாயில்ல, நல்லா காய் எவ்வளோ காய் கொத்து கொத்தாக கிடக்குங்கோ, நிறைய காய் கிடக்கு.
காய் ஃபுல்லாக கிடக்கு பாருங்க. ஆனால் எனக்கே ஆச்சரியமாச்சு. நிறைய இதிலே பார்த்தீங்கன்னா இப்போ 100 காய் கிடக்கு, 100 காய் கிடக்கு. இப்போ அந்த இந்த இந்த மரத்தில் மரம் வந்து சின்ன மரம் தான், வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஆனால் 6 மாதம்லாம் பூக்க, 3 மாதம்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டு, பூக்க 3 மாதத்தில் பூ வந்து எல்லாம் கீழே உருந்துச்சு. அதான் உரக்கடையில் கேட்கும்போது இப்படி உருந்துன்னு கேட்டாங்க. அவங்க மருந்து இப்படி அடிங்க கீழே உருளாது அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி நானும் வாங்கி அடித்தேன். ஆனால் இப்போ பழையப்படி நல்லா காய் பிடிக்குது. நம்ம என்ன இந்த மரம் வந்து நல்லா காய் பிடி பரவாயில்ல. அவங்க வந்து நல்லமே நானும் எனக்கே சந்தேகமாக இருந்தது, இப்போ காய்க்குமோ காய்க்காதுன்னு நினச்சேன். நல்லா காய் பிடிச்சிக்கோங்க. சுற்றி வர பாருங்க, சுற்றி வர காமிக்க பாருங்க, எவ்வளோ மரம் எப்படி இருக்குது பாருங்க. மரம் வந்து சின்ன மரம் தான், பெருசாக இல்லை, சின்ன மரம் தான் பார்த்துருங்க. பாருங்கள், சுற்றி வர மரத்தை காமிக்க பாருங்க. காய் நல்லா பிடிச்சிருங்க. ஆனால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ காய் பிடிக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. இன்னும் மேலே உங்களுக்கு காய் காமிக்கிற பாருங்க. பாருங்கள், இது நர்சரியில் இந்த செடியெலாம் விற்கிறாங்களா, ரோஸ் செடி அங்கெல்லாம் விற்கிறாங்களா, அவங்ககிட்ட தான் வாங்கினேன். அவங்க தான் இப்படி அவங்களே சொன்னாங்க, 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிருங்க, நீங்கள் பயப்படாம வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நானே எனக்கு டவுட்டாக தான் இருந்தது, என்னங்க ஒரு வருஷத்தில் 6 மாதம் எப்படி காய்க்கிறாங்கன்னு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக காமிக்கிறோம், சுற்றி காமிக்கிறோம் பாருங்க. காயெல்லாம் ஃபுல்லாக எவ்வளோ காய் பிடிச்சி பாருங்க, காயெல்லாம் ஃபுல்லாக காமிக்கிறோம் பாருங்க. இதில் காய் எவ்வளோ நல்லா பிடிச்சி பாருங்க. உள்ளே நிறைய காய் இருக்குது. உங்களுக்கு சுற்றி சுற்றி காமிக்கிறேன், செடியை சுற்றி சுற்றி காமிக்கிறோம் பாருங்க. பாருங்கள் என்ன பழத்திருக்கு என்ன பாருங்க, பாருங்கள் காய் பாருங்கள், உள்ள பழத்து திருதா அவ்வளோ பழங்கள்லாம் கிடக்கு பாருங்க. எவ்வளோ காய் பிடிச்சி பாருங்க. பார்த்து இதுலேயே 100 காய் பக்கம் கிடக்குங்க. அந்த மரம் வந்து பார்த்தா சின்ன மரம் தான், எவ்வளோ காய் பிடிச்சி பாருங்க. நல்லா பரவாயில்ல. ஆனால் இது செடி வாங்கினா தப்பே இல்லை. நல்லா எலுமிச்சல் போனால் நான் இவ்வளோ வந்து நம்பிக்கைப்படலை, இவ்வளோ காய் காய்க்கும் அப்படிங்க எனக்கே டவுட்டாக இருந்தது. ஆனால் இப்போ பலபடி மறந்துடுச்சது, பூ வந்து உருளலை, அது பாட்டு பூ வந்து அப்படியே நல்லா பிடிச்சிருக்குது. நல்லா காய் நல்லா கொத்து கொத்தாக பிடிக்குது, காய் நல்லா பிடிக்குது. ஆனால் மரம் வந்து வளர்த்தியும் இல்லை பாருங்கள், வளர்த்தி பாருங்கள். இதில் இது கீழே இருந்து காமிக்க பாருங்க, இதுதான் கீழே உள்ளது, இது மேலே வளர்த்தி காமிக்க பாருங்க. அதுக்குள்ளே வளர்த்தி வளரவே இல்லை பார்த்தீங்களா, எப்படி வளர்த்தி அப்படி அவ்வளோதான் வளர்த்தி, இவ்வளோ தான் வளர்த்தி பார்த்துருங்க. ஆனால் செடி வந்து எனக்கே அப்படி இவ்வளோ காய் காய்க்கணும்னு நான் நம்பிக்கை இல்லை. அப்படி நம்பிக்கையோடு நான் வந்து வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே நல்லா காய்ச்சிது, நல்லா பரவாயில்ல, நல்லா காய் பிடிச்சிருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து எலுமிச்சம் கொஞ்சம் ரேட் இருக்கலாங்க. ஒரு பழம் 5 ரூபா 10 ரூபா, சில கடையில் 10 ரூபா 5 ரூபா விற்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு நம்ம வீட்டில் காய்க்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்குல்ல. ஆனால் நானும் நிறைய பேருக்கு கொடுத்துருவேன். நிறைய காய்ங்க நம்மளால் முடியலை, நம்ம வீட்டுக்கு தான் வச்சுக்கிறோம். இருந்தாலும் நிறைய பேர் நிறைய காய் இருந்துச்சுன்னா வேறு யாருக்காவது கொடுத்துருவேன். சும்மா நான் காசு வாங்க மாட்டேன், சும்மா யாருக்கோ கொடுத்துருவேன் பார்த்துருங்க. ஏதோ 10 நிறைய பேருக்கு காசு தருவாங்க, வச்சிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேண்டாங்க, நம்ம வீட்டில் காய்க்கிறது தானேங்க, நீங்கள் வச்சிடுங்க அப்படின்னு கொடுத்துருவோம். அவங்க போட்டு நான் அவங்களே போட்டு சொன்னாங்க, ஜூஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, நல்லா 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 காட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஒரு பார்த்தோன்னு சந்தோஷம், அவங்க சொன்னவங்க எனக்கு சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, இப்படி நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இன்னும் ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும், இன்னும் அதே நர்சரியில் போய் அந்த செடியை இன்னும் கேட்டு கேட்டு தான் இருக்கிறேன். அந்த செடி வரல வரலன்னு ஒரு இப்போ நான் இப்போ தொடர்ந்து இப்போ 2 போன வாரம் தான் போனேன். போன வாரம் கேட்டேன், அந்த செடி வந்திருக்கான்னு கேட்டேன். ஆனால் ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த செடிக்கு போனேன்.
அதே எலுமிச்சம்பழம் செடி இருக்கான்னு கேட்டேன். அவங்க இல்லை, இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டுருக்காங்க. நான் 10 நாள் இன்னொரு செடி வாங்குவேன். இன்னொரு செடி வாங்கிச்சு இன்னொரு பக்கம். ஆனால் நட்டக்க இடம் இல்லை, இது வீட்டு முன்னாடி தான் வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து இன்னும் பக்கத்தில் இன்னொரு செடி வைக்கலாம். பெருசாக இது வளர மாட்டேங்கல, கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது, வளரல. இருந்தாலும் இன்னொரு செடி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டுருக்காங்க. சரி நான் போகணும். 10 நாள் கழிச்சு அதுக்கு ஒரு பழையபடி செடி வாங்கணும் பார்த்துருங்க. வாங்கி இதுவுமே காய்க்கும். காய்ச்சணும் எனக்கே ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. ஆனால் இது எலுமிச்சம்பழம் பார்த்துருங்க, எவ்வளோ பாருங்கள், ஆச்சரியம் பாருங்க, எவ்வளோ கொத்து தான் கிடக்கு பாருங்க. காய் காமிச்சு காய் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நல்லா பழத்து கிடக்கு பாருங்க. எவ்வளோ பழம் அப்படியே அருமையாக இருக்குது பாருங்க பழம். அது பார்க்கறதுக்கே எனக்கு ஒரு அழகாக இருக்குது. அது எனக்கு அப்படியே ஒன்று ஒன்றா நான் வந்து எதாவது தேவைக்கு கொஞ்சம் அப்படி ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்பவும் ஜூஸ் போட்டு குடிச்சும் பார்த்துங்க. ஆனால் நிறைய பேர் நான் கொடுப்பேன். நான் மட்டும் தான் வைக்க மாட்டேன். பாருங்க காய் காய் பாருங்க, காய் வந்து நிறைய கிடக்கு பாருங்க. நான் முன்னாடி உங்கள் கண் எதிர் காமிக்க பாருங்க. அது எனக்கே அது நிறைய பேர் கொடுத்துருவேன். அவங்க வந்து ஆனால் அவங்க வந்து கேட்பாங்க, எலுமிச்சம்பழம் இருக்கான்னு கேட்பாங்க. இருக்குது, வாங்கிட்டு போங்க, எடுத்துட்டு வாங்க, நீங்களே பிடிங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிடிங்கிட்டு போவாங்க, அவங்களே பிடிங்கிட்டு போயிடுவாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் காசுக்கு வேணுமா கேட்பேன். காசுலாம் வேண்டாங்க, இது நம்ம மரத்தில் காய்க்கிறதானங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டுருவோன்னா அதெல்லாம் சரி அவங்களும் சரி அடிக்கடி வந்து கேட்பாங்க. நானும் வந்து சேல்ஸ் கடைக்கு கொடுக்கலாம் பார்த்தேன், கடைக்கு வேண்டாங்க, மக்களுக்கே கொடுத்துருவோம். நம்மளுக்கு நம்ம கடைக்கு கொடுத்து என்னங்க பண்ண, 10-100 காய் கிடக்குது, நான் யாரும் வர்றவங்களாம் கொடுத்துருவேன். வர்றவங்க யாரும் வந்து எலுமிச்சம்பழம் இருக்கான்னு கேட்பாங்க, இருக்குது காசு தட்டாங்க, இப்போ காசு வேண்டாங்க நீங்கள் வச்சுடுங்க அப்படின்னு நான் கொடுத்துருவோம் பார்த்துருங்க. அதனால எலுமிச்சம்பழம் எப்படி போயிருங்க, அப்படி இப்படி பழம் அப்படி நிறைய கிடக்கு பாருங்க, சுற்றி சுற்றி கிடக்கு பாருங்க. நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு காமிச்சிட்டு தான் இருக்கிறேன். பாருங்க பழம் என்ன நிறைய கிடக்கு பாருங்க. பாருங்க தெரியுதா உங்களுக்கு? தெரில. உள்ள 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 நிறைய கிடக்கு, உள்ள நிறைய இருக்குது பார்த்துங்க, உள்ள நிறைய இருக்குது. இன்னும் இருங்க, எலுமிச்சம்பழம் பாருங்க. அதில் எப்படி நிறைய கடை காய்ச்சிருக்கு பாருங்க. நானே உங்களுக்கு சுற்றி எல்லாம் ஃபுல்லாக காமிக்கிறேன், ஃபுல்லாக சுற்றி வரைக்கும் உங்களுக்கு செடி காமிச்சு தான் இருக்கிறேன். இன்னும் பக்கத்தில் இங்கே காமிக்கிறேன், நீங்கள் சந்தைப்படுவீங்களா? தெரியுதா பார்த்தீங்க, நல்லா தெரியுதா பாருங்க. உள்ளே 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 போய் காமிக்க முடியல, ஆனால் உள்ளே பெருசாக வளரல. இருந்தாலும் சரி என்ன சுற்றி சுற்றி காமிச்சிட்டேன். இன்னும் நிறைய பார்த்து இதுலேயே இப்போ பார்த்து 100 காய் பக்கம் கிடக்குது, இன்னும் 100 காய் பக்கம் கிடக்குது. இல்லை மக்கள்கிட்ட கேட்கணும், யாரும் இப்போ நிறைய வருவாங்க, வந்தோன்னு கேட்பாங்க, இன்னும் இருக்கா. நானே இருந்தால் கொடுத்துருவேன். இன்றைக்கி இப்போ கொஞ்சம் பழுத்துட்டு இருக்குதுன்னு சொன்னேன். இப்போ லைட்டாக பழுத்துட்டு எல்லாமே பழுத்துட்டு லைட்டாக சிவந்து போய் கிடக்குது. இன்றைக்கி ஒரு 10-20 பழம் இப்போ சிவந்து போய் கிடக்குது. அதெல்லாம் பறித்து இன்றைக்கி கொடுக்கணும் மக்கள்லாம் கொடுத்துட்டு. அவங்க நல்லா இருக்கு நல்லா இருக்கும், ஜூஸ் போட்டு குடிக்க நல்லா இருக்குது, ஊறுகாய் போட்டால் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்களா. சரி பரவாயில்லங்க, நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொன்னால் எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க சொன்னபோது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். சரி நம்ம வந்து நம்ம மரத்தில் ஒரு காய்க்கும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு அவங்களுக்கு கொடுத்தா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதேமாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த மரம் தான் இன்னும் பலபடி இந்த மரம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இதுவே பலபடி இன்னும் அந்த மரம் வந்து இன்னும் கரெக்டாக வாங்கி நம்ம ஒரு வருஷம் முடிய போகுது. ஒரு வருஷம் முடிஞ்சிட்டு ஆனால் 3 மாதத்தில் பூக்க ஆரம்பிச்சிட்டு, 3 மாதத்தில் பூக்க ஆரம்பிச்சுன்னா பூ வந்து உருந்துட்டு அந்த உரக்கடையில் பலபடி பலபடி சொல்கிறேன்னா அந்த உரக்கடையில் தான் அந்த பூ உருந்துன்னு சொன்னோன்னா அவங்க அந்த மருந்து தான் கொடுத்தாங்க. அது வந்து மேலே வந்து அடிச்சு விட்ட மாதிரிங்க. அதுக்கு பூ உருளவே இல்லை. அதுக்கு ஒரு பூ நல்லா இருந்து பார்த்துங்க. அது பூ உருளை, பூ நல்லா நல்லா பிடிச்சிட்டு ஆனால் காய் நல்லா சுற்றி உங்களுக்கு காமிக்கிறோம், சுற்றி சுற்றி காமிக்கிறோம் செடியை. வாங்க வாங்க, நீங்கள் மரத்தை பார்க்கணும்ல. இந்த மரம் வந்து ஒரு வருஷம் வயசு தான், ஒரு வருஷம் தான் ஆகுது. எவ்வளோ மரம் பெருசாக இருக்கு பாருங்க. ஆனால் வளர்த்தி வளராது, இப்படி குள்ளமாக தான் இருக்கும்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க எலுமிச்சம் பழம். அருமையாக இருக்குது பாருங்க. அப்படி இன்னும் பூத்து நிறையா இருக்குது, இன்னும் பூத்து நிறையா இருக்குது. நான் வந்து அதனால தான் இன்னும் இந்த ஒரு செடி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். வாங்கி வச்சிருவேன். இன்னும் ஒரு நான் ஒரு வாரத்தை வரேன்ட்டு இருக்காங்க, ஒரு வாரத்தில் வச்சிருவேன் பார்த்துருங்க. பார்த்தீங்களா? சரி, பழம் வந்து நல்லா பாருங்கள் எவ்வளோ காய் என்ன உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். காமிச்சிட்டு தான் இருக்கிறேன், சுற்றி சுற்றி காமிச்சிட்டு தான் இருக்கேன். காய் நிறைய பிடிச்சிருக்குங்க. உங்களை எதுக்கு உள்ளே நான் உங்களை பார்த்தீங்கன்னா நிறைய நேராக காமிக்கிறேன் பாருங்க. காமிக்கிறேன் வாங்க பாருங்கள். இது ஒரு காய் பாருங்கள். நீங்கள் நம்பிக்கைப்பட முடியல, அதான் காய் காமிக்கிறேன். உள்ளே நிறைய உள்ளே செடிக்குள்ளே கை விட முடியல, கை உள்ளே போக முடியல. ஆல்ட்டு உள்ளே ஃபுல்லாக வந்து காமிச்சிருவேன். இன்னும் நிறைய உள்ளே இருக்குது, நிறைய நிறைய காமிக்கிறேன். உள்ளே கேமரா உள்ளே கொண்டு போவோம். கேமரா உள்ளே தெரியாதா? பாருங்க, இன்னும் இது பக்கத்துலலாம் காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இவ்வளோ காய் நிறைய பிடிச்சிருக்கு. இந்த மரம் வந்து சரி எங்கே வாங்கினேன்னா நர்சரியில் வாங்கினேன். நர்சரினா பூ இந்த ரோஸ் பூலாம் விற்கிறாங்களா அவங்ககிட்ட தான் வாங்கினேன். அவங்கள்ட்ட கேட்டு தான் வாங்கினேன். மீண்டும் இந்த செடியை வந்து தயவுசெய்து என்ன வாங்குங்க. நல்லா காய் பிடிக்குது. மீண்டும் மீண்டும் வாங்க. மீண்டும் மீண்டும் இந்த செடியை நான் வந்து தான் எனக்கு ஒரு ஆசைக்கு அந்த வீடியோ காமிச்சேன். மீண்டும் மீண்டும் வாங்கன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நன்றி. அடுத்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். மீண்டும் தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் நம்ம வீடு வந்து அடுத்த வீடியோ நான் புதுசாக போடுவேன். மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம்.